ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பலாப்பழம் வெட்டி சாப்பிட போகிறோம். அதான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நேற்று அம்மா வீட்டிலேருந்து சாப்பாடு விட்டு வந்தாங்க பிரியாவுக்கு. அப்போ வந்து அந்த பழம் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க நேற்றியே பழுத்து நேற்று வெட்டுற மாதிரி இருந்தாங்க, காய வாங்கிட்டு வரல. சரி, நேற்று கொஞ்சம் பிஸியாக இருந்தனால வெட்டலை. இன்னைக்கு காலையிலே நீ அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி அங்கே அம்மா சொன்னிச்சு, அக்கா பிரியா பிரியா அக்கா பசங்க எல்லாம் போயிட்டாங்க. சரி, இப்படியே விட்டால் இங்கே இருங்க, நல்லா பழுத்துட்டு பாருங்க. காட்டாச்சு ஆச்சு, நல்லா பழுத்துட்டு பாருங்கள்.
படுத்துட்டு பார்த்து.
இதை விட்டு சாயங்காலத்துக்குள்ள ரொம்ப பழுத்துரும். அதுக்காக வெட்டி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வைப்போம். அவங்க வந்த பிறகு மிச்சம்லாம் சாப்பிட்லாம். வெட்டலாம். இப்போ கிட்ட வேண்டாச்சு, நல்லா பழுத்துட்டாச்சு. வேறு அவங்க நேற்று உடனே இதை சாப்பிட வந்துருக்காச்சு.
ம். நேத்தே வெட்டியிருந்துருக்கணும்.
ஆ, நேற்று எங்கே வரோம் அலமரப்ப வெட்டலை.
ம்.
ஆ, பழுத்துட்டாச்சு, ஊற்றுச்சு.
ஒரு
ஆ, வெட்டி வச்சிட்டோம்னா அவங்க சாப்பிட நல்லாயிருக்கும் அது.
ம்.
ஆ,
அது அக்கா அதான் சொன்னாங்க, வெட்டினாதான் வச்சுருங்க ரெண்டா அப்படின்னு சொன்னாங்க.
என்ன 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 என்னப்பா? வர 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 இருப்பா.
அறுக்கணும்.
நரம்பு ஒன்று இருக்கும்ல.
வர என்ன விடு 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 வர. நல்லா படுத்துட்டாச்சா? இங்கே
ம்.
கொஞ்சம் வெட்டண்டா.
வெட்டணும்.
ஒரு படத்தில் இப்படி தான் இப்போ என்ன பண்ணுறோம்? ஜெகுமாரா வச்சுக்கிட்டு இரு.
பிதாமகன்ல
இன்னும் அறுக்கணும்.
விக்ரம் பூதி.
ஏய், இங்கே நல்லா படுத்துட்டாச்சு.
ஏ நல்லா இருக்கு பழம்.
வர இருப்பா.
ம், நல்லா இருக்கு. எல்லாம் பெரிய சிலையா இருக்கு.
அதை வை எங்கிட்ட.
இந்த பக்கம் வச்சுருவாச்சு.
அன்னைக்கு அன்னைக்கு கொண்டு வந்தாங்க.
ம்.
அதை
ஆ,
ஏ இரு இரு இரு. அப்படியே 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 போட்டோ எடுத்து.
அன்னைக்கு
இப்போ கிட்ட ஆச்சு.
அன்னைக்கு வாங்கிட்டு வந்தாங்க ஆச்சு. அண்ணனுக்கு கொடுக்கல, அதுக்காக அண்ணன் எனக்கு கொடுக்கலன்னு கேட்டான்ட்டா அக்கா வாங்கிட்டு வந்துருக்கு நேற்று.
ம். ஆ, நல்லா பெரிய சிலையாக தான் இருக்குது.
ஆ,
கரெக்டான இதுதான்.
ம், ஆச்சு.
ம்.
சமடாச்சு. நல்லா இனிப்பு சமடாச்சு.
அன்னைக்கு அவங்க வாங்கிட்டு வந்ததை விட அவன் இருப்பான்ல அன்னைக்கு.
செம்ம இனிப்பு.
ம்.
ஊற்று ஊற்று இல்லையா? இது என்ன கட் பண்ணுறியப்பா?
எப்படி தான் கட் பண்ணி எடுக்கணும்.
கொண்டு வர்றாரு, விடு வரேன் விடு வரேன்.
ஏன்னா நேராக கட் பண்ணால் தான் சொலை கரெக்டாக வரும்.
ஓரு இருக்கு. ம்.
ரெண்டை பிக்கிற விடுப்பா.
ஓரம் கொஞ்சம் நரம்பு அறுத்துக்கிறேன்ல. ம்.
அத்தை கூட கொண்டுக்கிட்டு போயிருக்காங்க.
ஆ, அம்மா கூட கொண்டு போயிருக்கலாம்.
ஆமாம்.
ஏய் ஆச்சு, நல்லா டேஸ்டாச்சு.
ம்.
செம்ம பழாச்சு.
பரவாயில்ல, வீணாக போகல, நல்லா தான் இருக்குது.
என்ன எங்க என்ன எப்படி இருக்குது எப்படி?
தட்டு கொடுத்தானே சின்ன தட்டு. அந்த இருக்கு பாரு.
அடியில் வச்சுட்டேன்.
ம்,
ம். கீழே வை.
அது ருத்ரனாச்சு.
ருத்ரன் ஆத்தா கிட்ட இருக்கான்.
இப்போ தேங்காய் ஊற்றி தடவி எடுத்தால் தான் கையில் ஒட்டாது.
சின்ன புது இதுன்னு ஒட்டும்.
ம்,
நிலானாக்கா நல்லா ஆட்டம் தான்.
ஆட்டம் தான் நேரம். காலைல சொன்னாச்சுன்னா காலையிலே வெட்டணும்.
ஆ ஆ
அதையெல்லாம் அம்மாலாம் வர சொல்லையும் எல்லாம் கிளம்புற பிசு ஓட்டுவலாம்.
அதை வச்சிருப்பா அக்கா வீட்டுக்கு போயிடலாம்.
ஏது
அது
பிச்சு எல்லாத்தையும் பிச்சு வை, எடுத்துகிட்டு ஒரு கவரில் கட்டி கொடுக்கணும்.
வேண்டாச்சு இப்படி இருந்தால் ஒன்றும் பண்ணாது.
ம்
கொட்டா பழாச்சு உங்கள் சாப்பாடு வச்சிருது.
சூப்பராக
இந்த வாரம்
இந்த வதையான பெருசாச்சு எல்லாம்.
இதை சுட்டு திம்பாங்க, குழம்புலையும் போட்டு சாப்பிடுவாங்க.
ஆ குழம்புல விட்டு இதெல்லாம் இல்லைங்க, அது செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பழம் கொட்டையில வச்சு குழம்பு வச்சு சூப்பராக இருக்கும் தெரியுமா? அதான்
ம் புளி குழம்புல போடுவாங்க.
சூப்பராக இருக்கும்.
நான் உள்ளே போகிறோம் கம்முன்னு வாடை வருது இது.
ம் இது இப்போ இது பண்ணோன்னே வாடை வருது பாரு, நல்லா
நாங்களே மறந்துட்டோம்.
ஆ
வெட்டினோடனே வாசம்.
நானே மறந்தாச்சு.
ம் ம்
அப்பா சொன்ன ஜாஸ்தி விட்டுடுவோம்.
நிலா பழமா
எப்படி வர்றது சாயங்காலம் என்ன இருந்தாலும்
ஆமாம், அவங்க அரட்டை அடிச்சிட்டு வர்றதுக்கு ஏதாவது இருந்துட்டு வரட்டும்.
அங்கே 6 மணி ஆகுது.
அப்போ அதே வைக்கணுன்ற.
இது வந்து இந்த இதில் எடுத்துருவான். இது பாதியாக இருக்குல்ல, இது பாதியாக இருக்குல்ல.
ம் நல்லா இருக்கும்.
அது
இப்போ என்னாச்சு, நம்ம வீட்டில் ஒரு 10 ஒரு பழம் கொட்டையாக வச்சு விட்டோம்ல, ஒரு நேரத்தில் 5 பழம் 6 பழம் கடைக்கு வெளில அழைச்சி போவாங்கள்ல.
ம் ஆமாம்.
அப்போ 5 பழம் 10 பழம் 20 30 வாங்குறதே முதல்ல முடியாது.
ஆ
ஆனால் இப்போ எல்லாம் ஒரு வெறும் கொட்டையே எடுத்து பலாப்பழத்தையே கட் பண்ணி சாப்பிட்றோம்.
இப்போ பெரிய இது
இதுதான் அதாவது சொல்லி பெருசாத்தெல்லாம்.
அதெல்லாம் பெரிய சொல்லலாம்.
ஆ பெருசு.
அன்னைக்கு வேண்டது இவ்வளோ இனிப்பா இல்லை.
ஆ
நல்லா இது பழுத்துட்டு.
ம் என்ன திட்டு இப்போ தான் காய்ச்சி வாச்சு பாப்பாடு சொல்லு. அதான் அதான் சாப்பிடுறதுக்கு.
இந்தா நான் சாப்பிட்றேன்.
சாப்பிடுறியா?
இது சோதா கிடையாது.
சாப்பிட மாட்டுது. இந்தா இந்தா சாப்பிடு. ஆச்சு, எடுத்துக்காச்சு. பழம் பழத்தை வெட்டி நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஈவினிங் தான் வருவாங்க பிரியா பாப்பா குழந்தைங்களாம் ஈவினிங் தான் வருவாங்க. அப்போ பார்க்கலாம்.
அது ரெண்டு ஒன்று.
ஏன்னா இப்போ கட் பண்ண வச்சது ரொம்ப கொஞ்சம் நல்லா அடி விடுங்கிறதுனால நாங்கள் வெட்டி பண்ணி வைக்கிறோம். இப்போ பிள்ளைங்களாம் வரட்டும், அப்போ சாப்பிட்றப்ப அப்போ பார்க்கலாம்.
போருங்க, எடுக்காண்ணே.
போதும் பெரியப்பா.
சரி விடு. ஆமாம்.
எல்லாரும் இப்போ வந்தாங்க, அம்மாவோட வீட்டுக்கு வந்தாங்க. சரி வந்தோடனே பலாப்பழம் பழுத்துட்டா சரி உரிச்சு கொடுத்துடலாம், சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிறதாங்க எல்லாம் உரிச்சிக்கிட்டு இருக்கோம் இப்போ. ஆனால் இப்போ எல்லாம் பழுத்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டோம். காலை ரொம்ப பழுத்துட்டா வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி ஆகிடும்.
போய் படுத்தணும்னா பெரியப்பா.
அமலா கணக்கு இருந்துச்சு மகி இது என்ன இருந்துச்சு? அக்காவோட என்ன சாப்பாடு அமலா வீட்டில்?
மீன் குழம்பு.
மீன் குழம்பா? என்ன தோணுச்சு?
ஒன்று சொல்லலை.
காலையிலே போயிருந்தால் பலாப்பழம் பாதி கொண்டு போயிருக்கலாம். அம்மா வீட்டுக்கு பெருசு எத்தனை உட்கார உடனே உட்காரு.
மாமா எடுத்துக்கிட்டா.
சாப்பிடு சாப்பிடுங்க. ஆ உட்காந்து சாப்பிடுங்க. ருத்ரன்
சும்மா பேர்த்த ஒரு கவர்ல கட்டி.
எடுத்து சாப்பிட்றா உசுக்கு. எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்கா?
விடுங்க. ஏய், பஸ் வருதாடா? வேண்டாமா? எப்படி போடுங்கத்தா? ஏய், விழுந்துருவாடா. ஏய்,
செல்லை கொடுக்கணுமா?
போதும், ரொம்ப நைட்டில் ஒரு 4-5 தின்னுங்க, அது மாதிரி திங்காதீங்க. போதும் விடு.
ரெண்டு சாப்பிட்டேன்.
ரெண்டு சாப்பிட்டியா?
அழுகு நாலுக்கு மேலே திங்காதீங்க.
நாளைக்கு காலைல சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரீயாக இருந்தாலும் அது இதாகாது, ஒன்றும் இதான் அழுகிட்டு ரொம்ப பழுத்துட்டாச்சு இதெல்லாம்.
ம்.